அத்தாச்சியா? அக்காவா அத்தாச்சியா? ஏதாவது ஒன்று உருப்படியா சொல்லுங்க. ஆ அதான் அத்தாச்சி. அப்புறம் என்ன? அப்புறம் மாமா நல்லா இருக்கீங்களா?
போட்டு விட்ருவோம் கொஞ்சம் பொறு.
எதை போட போறிய?
துண்டத்தை வேற ஒன்றும் அது என்னமோ தெரியல, எங்கள் ஊருக்காரங்க பூரா ஒத்த காலில் ஒன்னே தான் போடணும்னு சொல்லிட்டாங்க.
வந்தவொடனே போட்டு விட்ருவோம்னா என்ன அர்த்தம்? அது ஒத்த காலில் எதை போடுறாங்க?
இல்லை டான்ஸாக போடணும்னு சொல்லிட்டாங்க, அதனால தான்.
அது எல்லாமே சரிதான்.
டான்ஸராக நடிக்கும் புதுகையை சேர்ந்த தங்கப்பாண்டி த தங்கச்சியுமான புதுகை ராதா செல்வி அவர்களுக்கு புத்துருத்தி கிராமத்தின் சார்பாகவும் தேவர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
மைக்கு பிடிக்காத, மைக்கு பிடிக்காத. என்ன அதுக்கு மட்டும் சக்திவேல் வர்றானே, என்ன இவன் தான் காரணமா?
ஏன் ஒழுங்காவே போட்டான்னா
இது வரைக்கும் வீடு உட்காந்துட்டு இந்த பிள்ளைக்கு மட்டும் வர்றானே என்ன? இவன் தான் ஒத்தக்கால இருந்தவனா இந்த சக்திவேலு.
யாரு அவரா?
ஆ சக்திவேலு.
அவர் பேர் என்ன? குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை, பேரு சக்தி வேளாம.
ஏ அவன் தான் ஒத்தக்கால நின்றவன் உன்னைய கூப்பிட்டு வந்து.
ஒத்த காலில் இருந்தாலும் சரி, ரெண்டு காலில் இருந்தாலும் சரி, உண்மைக்குமே அவருடைய பிரியத்துக்கு நன்றி. ஆமாம், என்னை போடணும்னு நினச்சிட்டியல்லப்பா, இதோட உன் வாழ்க்கையில் மோச்சந்தேன். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் ஆமாம் புத்துருத்தி கிராமத்தார்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, புத்துருத்தி தானே அந்த ஊர் பேர், ஆனால் என் காலண்டரில் மட்டும் வேற மாதிரி எழுதியிருந்துச்சு.
ஆமா. ஆ
சமூகராஜா வரட்டும், சங்கடி சமூகராஜாவுக்கு சம்பட்டி தெரிக்கணும், இல்லைன்னா உன் மம்பட்டி தெரிக்கணும்.
அவன்கிட்ட மம்பட்டி இல்லை, என்கிட்ட கணம் இருக்கு, வேணுமா?
உங்கள் அணையை கொண்டு எதாட்டையும் யார்ட்டையாவது கொடு முதல்ல, எனக்கெல்லாம் வேணவே வேணாம். அதனால் வந்தமா சிறப்பாக தொழில் செஞ்சோமா சம்பளத்தை வாங்கணுமா போட மாட்டேக்கணும். ஆமாம், ஆடல் பாடல் நேற்று நாடக ஆடல் பாடல் நடந்துச்சோ அதுக்கு மட்டும் கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறி இருக்குது.
நேற்று நேற்று
நாடகம் பார்க்குறதுக்கு உங்களுக்குலாம் வலிக்குது. ம் இனிமேல் அடுத்த வருஷம் நானும் ஒரு முடிவில் இருக்கிறேன், சட்டியோடய பாடியோடய வந்து ஆடலாம்ட்டு.
என்னண்டு ஒரு நாய் கூட பார்க்காது,
நாய் நீ பெரிய மன்மத குஞ்சு, உன் மோர கட்டைக்கு ஐஸ்வர்யா ராயவா கூட்டு வருவாங்க.
முழுசா ஆடினத்தையும் பார்க்குங்க. ஒன்று
வாசியா முதல்ல.
எல்லாத்துலேயும் பவுடர் போடணும். டேய்
ஆடியோ சமைத்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஈஸ்வரியா சரி சரி நல்லா இருக்கியாடா? என்னடா ஒத்த ஃபோன் பண்ண மாட்டேன்ட்ட, குண்டியும் இல்லை மண்டையும் இல்லை, ஆள் வர வர இழைச்சிக்கிட்டு இருக்கியாடா. அதே பாரு அன்பு உள்ளம் தம்பி Thangapandiyan Kandilan அவர்களுக்கு என் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு உட்காருங்க மாமா. நீ வந்தோடனே ஆட்டிடுவேன் நம்ம கொஞ்சம் அதானே.
இந்த வண்டி தான் அங்கே விழுந்ததா? ஆமாம்,
என்ன மண்டையில காயம்
இப்பத்தேன்.
விழுந்துட்டாரா?
ஆ
ஏத்ரா என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
ஏன் அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரிய புள்ள,
போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. என்னமோ பண்ணுற என்னமோ பண்ணுற என்னையே கிள்ளுற உம்போத தெரியவில்லை, என்னான்னு விளங்கவில்லை. உம்போத தெரியவில்லை, அது என்னான்னு விளங்கவில்லை.
ஏன் அப்போது பார்த்த பிள்ளை
அடையாளம் தெரியவில்லை. ஆளு நாடும் ஆடு அழுத்தமான ஆடு, ஆளு நாடும் ஆடு அழுத்தமான ஆடு. மிச்சவ வரும் வேணுமடா, மிச்சவ வரும் வேணுமடா, ராதா கிட்ட கேளு கேளு கேளு. ஆளு நாடும்
ஆளு அடுத்த மாதம் ஆளு.
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டுக்கிட்டு பார்த்து விட்டா சிங்கம்.
பொதுவாக என் மனசு தங்கம், போட்டிங்கன்னா வந்து விட்டா சிங்கம்.
உள்ளத சொல்வேன் நான் நல்லதே செய்வேன், உள்ளத சொல்வேன் நான் நல்லதே செய்வேன். வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்த காலமே என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்த காலமே என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், போட்டிக்கிட்டு வந்து விட்டா சிங்கம்.
ஒரு போட்டிங்கன்னா வந்து விட்டா சிங்கம்.
ராமே ஆண்டாலும் ராமண காண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. ராமே ஆண்டாலும் ராமண காண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்ல. நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா தூக்குகடா, வெள்ளிக்கு கூச்சா. நான் தாண்டா மனசுக்கு ராஜா தூக்குகடா, வெள்ளிக்கு கூச்சா. ராமே ஆண்டாலும் ராமண
ராமராண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை.
பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி அதுல மாறாதடி. பச்சை பார்வை தீராதடி மச்சாங்குரி அதுல மாறாதடி. தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ, தேவியே வந்தனோ உனக்கு பூசவா சந்தனோ.
சப்பாதே தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
பாசமுள்ள பாட்டியரு பாட்டு கண்ணோ அமலரு ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா? பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கொஞ்சம் பாப்படரு. கட்டழகு பெட்டகமே ஒட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்தனமே. கட்டான காலகினு காலுகின்ற ஆம்பள இக்காம கணவர் ஒன்னால. கட்டான காலகினு காலுகின்ற ஆம்பள இக்காம கணவர் ஒன்னால. கல்யாணம் தான் அந்நேரத்தான்
மாமாவ பொண்ண கொடு,
ஆமா சொல்லி போடு சாமி போட்ட முடிச்சு தாங்க மூணு முடிச்சு.
தாலி கட்டும் மேல கட்டும் நேரம் வந்துடுச்சு.
ஊருக்குள்ள என்ன பத்தி நீங்க கேட்டுக்கங்க நல்ல புள்ள சுத்தமாடா வாழ்ந்து வந்தா தப்பு தண்டா ஏதுமில்ல. மாப்பிள்ள யோக்கியதா நீங்க செஞ்ச பாக்கியதா யாருக்கு தெரியாம நான் தாலி கட்ட மாட்டேன்.
என் பாக்கியந்தான்
ஆயத்த வரைக்கும் அம்மா நான் கூட கேட்டேன் என்னோட ஆசை உங்க பொண்ணோட பேச. மாமா மாமோ அட ஆமா மாமோ மா.
என் மாமாவ பொண்ண கொடு, மாமான்னு சொல்லி கொடு, உன் பொண்ண கொடு.
முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதாக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு. நீங்களும் பாடுவீங்க, நானும் பாடுவேன். இந்த போட்டின்னு வந்தாச்சு. இந்த போட்டியில நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா புத்துருத்தி மேடையில என் கப்பு உங்களுக்கு தான்.
உங்க கப்பு தான் ஓட்டை விழுந்துச்சு, அது நெளிஞ்சிருச்சுன்னு
ஓட்ட விழுந்துருச்சு. நெளிவு எடுக்கிறதுக்கு தான் உன்னைய கூட்டு வந்திருக்காங்க.
அந்த மாதிரி இருக்குமா உங்க கப்பு?
கொண்டே முடியும் ஞாபகத்தில் வச்சுக்க. ஓவரா பேசுற. ஏன்டா குறையுது? ஒரே அட்டி சாத்தி போடுவேன் நினச்சிக்க. சாமான்ல என்னைக்கு சவுண்டு வருதோ அந்த ஜாமான் எதுக்குமே உதவாதான். சத்தம் வராம போயிடு. அவன் பேரை நட துறப்பாண்டியா?
முரளி
முரளியா? முரளியாடா? அடி எல்லவே கம்பெனி போடுறியாக்கும். மச்சத்துல கூட கம்பெனி உருப்படாது. உலகம் தெரியாம ஏமாறுறான் பாரு. அதனால ஆரம்பிச்சிடுமா? கடலை குலவரத்துல கடலை குலவரத்துல கடலை குலவரத்தில
கடலைக்குள்ள ஓரத்துல கடலைக்குள்ள ஓரத்திலே
அந்த காலப்புறா
கடப்புறா
அந்த காலப்புறா கலஞ்சோடனே
அந்த காடப்புறா கலஞ்சுடலி
எனக்கு கலக்குதையா என் மனசு என் மனசு என் மனசு.
அடி கலங்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொல்ல ஓரத்தில சோழ கொல்ல ஓரத்தில நம்ம ஒரு சோழ கொல்ல ஓரத்தில அந்த ஜோடி புறா அந்த ஜோடி புறா ஓடி போக எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
சோறு ரெடி என் மனசு என் மனசு.
முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க,
முக்குளத்து சிங்கமங்க முத்துராமலிங்கமங்க.
முக்குளத்து சிங்கமுங்க முத்து ராமலிங்கமுங்க. பிறந்து வளர்ந்த பூமி போற்றி பாடணும் சாமி, பிறந்து வளர்ந்த பூமி ஐயா போற்றி பாடணும் சாமி. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது.
அடி அங்கே இடி முழங்குது.
கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு,
ஏன் கொண்ட மேல கொண்ட விட்டு ரவுண்டு கொண்ட மேல விட்டு.
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிடுது. கபகர ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கள என்னத்தா.
அடி கமாக்கார ஓரத்திலே கண்ணாத்தான் என்னை கண்டுக்காம போறீங்கன்னு எண்ணாத்தான்.
ஆளுலைக்கு அழகு தட்டி அரும்பு வீசக்காரன் தட்டு,
ஆளில் அழகந்தாடி யார் பிபி சகரம் தாண்டி
நீங்க ஆளுலைக்கு அழகு தட்டி அரும்பு வீசக்காரன் தட்டு. கம்மக்கார ஓரத்தில கண்ணாத்தா கண்டுக்காம போறீங்கள சின்னாத்தா. பொடி நடையா போனவரே ஒரு தீருங்க நானும் வரே. வேணாக்க வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. வேணாக்க வீராப்பு உன்னை நினைச்சு நான் போட்டேன் மாறாப்பு. பொடி நடையா ஒரு தீருங்க.
போறவரே பொறுத்திருங்க.
சொக்கப்பட்டி வச்சிருக்கேன் மாமா, சொக்க வச்சு எட்டு மாமா. வெக்கத்துக்கு வேலை இல்ல மாமா, இங்க வேண்டியதை கேட்டுக்கலாமா. எட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுமானே, நீ எக்கச்சக்கமாக்கி போகத்தானே. உள்ளதை நான் சொல்லிவிட்டேன் நானே, உடல் என்ன கூடல் என்ன. சகல கலாவளம் என்று போட்டக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் நாடக அமைப்பாளருமான சம்மங்கோலம் சமூகராஜா உண்மைதானே? பேச்சின் பெருச்சாலி அவரு.
அவங்க சொல்றாங்க என்னை கருவா முண்டன்னு. அவங்க பெரிய அப்படியே மன்மத குஞ்சு மாதிரி. இவன் முகரையை பார்த்தா பேண்டா பொம்பளை கூட எந்திரிக்க மாட்டா. இவங்க என்ன சொல்கிறாங்க, உன் தலையெழுத்து நீ ஜாகிற வரையும் முப்பது நாள் நாடகத்தில் இருபத்தஞ்சு நாள் நீ என்னைய தான் பார்க்குற.
ஆ
அப்போ ஒரு பொம்பளை எப்படி வர்ணிக்கணும்? அழகு இல்லையோ இருக்கோ இல்லையோ சொலகு இருக்குல்ல, பார்க்கணுமில்ல. வெட்டி புண்ணாக்கு வெறும் கூட. ஆ நீ உனக்கு என்ன வேணா வேணாலும் பேசலாம்.
கூப்பிடு அந்த இழிச்சாப்பையில.
அப்போ உன் பேச்சுக்கு அப்படியே நாங்கள் வாயை இதை மூடிக்கிட்டு போவோம்னு அர்த்தமா? நான் ஒழுங்கா பேசலைனா செய்யாமங்கல ராமதாஸ் அவர்கள் புத்துருத்தி கிராமத்து முன்னிலையில அமனமாக திரிவான்னு நினைக்கிறேன்.
ஆ நீனு நானும் போவோமா?
என்னத்துக்கு நல்ல ஓசியில மங்களம் பாடுவேன். அதனால அழைப்போமா? சித்தாட கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்போ சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்து.